வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் நாள் செவ்வாய்க்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி பதினொன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரையும். கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி முப்பது நிமிடத்திலிருந்து பதினோரு மணி முப்பது நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகு கால நேரம் இன்று மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் ராகு கால நேரம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்ட நேரம் இன்று காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் வடக்கு திசை. அதற்கு பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் இன்று அதிகாலை ஐந்து மணி ஐம்பத்தி ரெண்டு நிமிடங்களுக்கு சூரிய உதயம் நிகழும். இன்றைய திதி இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை பஞ்சமி திதி. அதன் பிறகு சஷ்டி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று நாள் முழுவதும் ஆயில்ய நட்சத்திரம். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி ஐம்பத்தி ஓரு நிமிடம் வரையும் பவகரணம். அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி இருபத்தி ஆறு நிமிடம் வரை பாலவகரணம். அதன் பிறகு கௌளவ கரணம். இன்றைய யோகம் இன்று நாள் முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் பூராட நட்சத்திரத்துக்கு இன்று சந்திராஷ்டமம்.
இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லைங்க. இன்றைய நாளில் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. சரிங்களா? அதற்காக நீங்கள் மாமூலாக என்னென்ன ஒர்க் செஞ்சீங்களோ ரொட்டீன் ஒர்க் நீங்கள் தொடர்ச்சியாக அதை செஞ்சிட்ருக்கலாம். அதில் எந்த விதமான பெஸ் ஒரு குறையும் வராதுங்க. சரிங்களா? நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்க. உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ video உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம இன்றைய நாளுக்கான பரிகாரத்தை மட்டும் நம்ம சொல்கிறதில்ல, சாரி இன்றைய நாளுக்கான பலனை மட்டும் சொல்கிறதில்ல, பரிகாரத்தையும் சேர்த்து தான் சொல்லிகிட்டு இருக்கோம். சரிங்களா? இப்படி போனால் நல்லது, நல்லது தான் நடக்கணும் அங்கிற எண்ணத்தில் தான், உயரிய எண்ணத்தில் தான் நம்ம சொல்கிறோம். கேளுங்க கேளுங்க, கேட்டுக்கிட்டே இருங்க, பாருங்க பாருங்க, பார்த்துக்கிட்டே இருங்க நம்ம தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாங்களா? மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருக்கார். இன்றைய நாளில் உங்களுக்கு மனசு நிறையக்கூடிய காரியங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தாய் வழி உறவிலிருந்து சிறு சந்தோஷமான செய்தி ஒன்று கிடைக்கலாம் சிலருக்கு. அல்லது தாயின் உடல்நிலை பிரச்சனை உங்களுக்கு தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மருத்துவ செலவிலிருந்து அவங்க விடுதலை ஆகலாம். அது மாதிரி ஒரு நல்ல செய்தி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆக கூடுதல் உங்களுடைய மனசு நிறையக்கூடிய செயல்களால் அதனால் உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. இந்த மேஷராசி அன்பர்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்பு நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் உங்களுடைய செல்வாக்கு இன்னைக்கு உயரக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஸ்பீடு ஸ்பீடு ஸ்பீடு, அதாவது துரிதம், செயலில் ரொம்ப துரிதமாக செயல்படுவீங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய புதிய வாய்ப்புகள் இன்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே சந்திர பகவான். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியளிக்கக்கூடிய நாளாகவும், இந்த நாளில் உங்கள் மீது அன்பு செலுத்த ஒரு ஜீவன் இருக்கிற, அதாவது வந்து கணவன் மீது மனைவியும் மனைவி மீது கணவனும், அல்லது காதலன் மீது காதலியும் காதல் காதலன் மீது காதலனும் ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்தக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். மனமிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். கணவன் மனைவி உறவில் நெருக்கம் இருக்கும் இன்றைய நாள். சரிங்களா? இன்றைய நாளில் குடும்பத்தில் சந்தோஷம் உண்டுங்க ரிஷபராசி அன்பர்களுக்கு. அதனால் மனசும் சந்தோஷம் அடையும். ரிஷபராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்டமான எண் ரெண்டுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் தடை தாமதங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சற்று அலைச்சல் ஏற்படும். மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் நிதானமும் பொறுமையும் கொஞ்சம் தேவைப்படுங்க. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது அடுத்தவர்கள் இறக்கப்படக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையுங்க. இன்னைக்கு சந்திரன் இரண்டாம் இடத்திலே உங்களுக்கு இருக்கார். சந்திர பகவான் இரண்டாம் இடத்திலே உங்களுடைய இருப்பதால் மனதுக்கு இனிய நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இன்றைய நாள் சிறு பயணம் அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. வியாபாரம் நல்லாவே இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு இதுவும் கடந்து போகும் என்ற நிலைமையில் இந்த நாள் உங்களுக்கு நன்மையாகவே இருக்கும். அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் சிகப்புங்க. மிருகசீட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கணவன் மனைவி உறவில் நெருக்கம் அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு ஏற்படும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நாள் உங்களுடைய நிலைமையை நீங்களே புரிஞ்சுப்பீங்க, தெளிவு கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே உங்களுடைய எண்ணத்திலே இருப்பதால் இன்றைய நாள் உங்களுக்கு லாபங்கள் அதிகமாக கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. எதை தொட்டிங்களோ அதில் எல்லாம் லாபம்தான். உங்களுடைய முயற்சி வெற்றி பெறும், உங்களுடைய எண்ணம் ஈடேறும். ஆமாங்க, இந்த நாளில் உங்களுடைய ஆசை பலிக்கக்கூடிய நாளாகும். ரொம்ப நாளாக வாங்க வேண்டிய பொருள் இன்னைக்கு வாங்கி வாங்கிறதுக்கான வாய்ப்புகளும் வரும். அது விலை உயர்ந்த பொருளாக கூட இருக்கலாம்.
கடகராசி அன்பர்களின் ஆசை இன்று நிறைவேறக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. உங்களுக்கு வெளியூர் செய்தி ஒன்று இனிப்பு கலந்த செய்தியாக இருக்கும். இனிப்பான செய்தி உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு தெற்கு. அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறம். அதிர்ஷ்டமான எண் ஐந்து. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு சங்கடங்கள் விலகக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு நன்மைகள் அதிகமாக நடைபெறக்கூடிய மிக சிறந்த நாளுங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புத்துணர்ச்சி ஏற்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உடல் நலத்தில் அக்கறை கொண்டு உடல் நலம் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உங்களுக்கு சந்திர பகவான் பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்திருக்கிறார். அதனால் உங்களுடைய எண்ணங்கள் சிறு சிறு குழப்ப நிலைகள் இருந்தாலும் அது பெரிய பாதிப்பு எதுவும் இருக்காது உங்களுக்கு. உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய நாளாகவும் குழந்தைகளுடைய ஆசையை பூர்த்தி செய்யக்கூடிய நாளாகவும் இந்த நாள் அமையும். வேலைக்கு செல்லும் இடத்துல சில அருகில் உள்ளவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஒன்று. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறம். மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பூர்வ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அலைச்சல் இருக்கும். ஆனால் அலைச்சலுக்கு பிறகு வருவாய் உண்டு. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மனமாற்றம் தேவைப்படக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சென்ற இடமெல்லாம் சிறப்பு, தொட்டதெல்லாம் வெற்றி. ஆமாங்க, ஏன்னா இன்றைய நாள் உங்களுக்கு சந்திர பகவான் பதினோராம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அதனால் இன்றைக்கி எடுத்த காரியமெல்லாம் உங்களுக்கு ஜெயம், அதில் மாற்றம் இல்லை. நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க கன்னிராசி அன்பர்கள். உங்களுடைய குலதெய்வ வழிபாடு சித்திக்கும். சிலருக்கு இன்றைய நாள் சிறு பயணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சிலருக்கு வெளிநாட்டிலிருந்து செய்தி வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அது நல்ல செய்தியாகவே இருக்கும்.
ஆக கன்னிராசி அன்பர்களின் அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் இளம் மஞ்சள் நிறங்க. உத்தர நட்சத்திரத்தை பிறந்தவங்க அடுத்தவங்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு காரியத்தில் சிறு சிறு தாமதம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதை மட்டும் இது பண்ணிக்கங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்று மன சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கவனிச்சிங்க. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் பத்தாம் இடத்துல இருக்கிறார். அப்படி இருந்தும் உங்களுக்கு சிறு சிறு மறதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. கைப்பொருள் எடுத்தோம் எங்கேயோ வச்சுட்டு தடுமாறுவீங்க. கையில் ரெண்டு பைய எடுத்துட்டு போவீங்க, ஒரு பையை மட்டும் எடுத்துகிட்டு வருவீங்க, ஒரு பையை எடு அங்கேயே விட்டு வந்துடுவீங்க. அது மாதிரி சூழல்லாம் இன்றைக்கி இருக்கும். பொதுவாக செல்ஃபோனை மட்டும் கையில் வச்சுருப்பீங்க பத்திரமா, மற்ற சாவியை கூட வச்சுட்டு வந்துடுவீங்க. அது மாதிரி சூழல் ஏற்படும். அதனால் கைப்பொருள் ஜாக்கிரதை, மறதியின் காரணமாக முற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முடிஞ்ச வரலையும் உங்களுடைய கை கைப்பொருளை கவனமாக பார்த்துக்க வேண்டியது இன்றைய நாள் உங்களுக்கு. அதனால் மறதி காரணமாக இந்த துலாம் ராசி அன்பர்கள் சில ஏளனங்களுக்கு உட்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதை கவனிச்சிங்க. இன்றைய அதிர்ஷ்டமான நிறம் உங்களுக்கு இளம் பச்சை நிறம். அதிர்ஷ்டமான திசை வடகிழக்கு. அதிர்ஷ்டமான எண் ரெண்டு. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியத்தை நினைத்தது மாதிரி இன்றைக்கி முடிச்சிருவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி நெருக்கடிகள், உங்களுடைய ஃபினான்ஸ் நெருக்கடி தீர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுங்க. சரிங்களா? விருட்சக ராசி அன்பர்களே, விருட்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் ஒன்பதாம் இடத்திலே சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். இன்றைய நாள் உரை நிகழ் யாரிடமும் பேச வேண்டாம். அதிகமாக அதிகமாக பேசினாவே பகை தான் வரும். அந்த பகையை மாற்றணும்னா உரையை நீங்கள் குறைக்கணும், உரையாடலை குறைக்கணும், தவிர்க்கணும். குறிப்பறிந்து பேசணும், அதிகமாக பேசக்கூடாது. அது மாதிரி பேசாமல் இருந்தீங்கன்னா பகை விலகும். அதாவது இந்த பேச்சை குறைத்தா சண்டை இருக்காது, உணவை குறைத்தா நோய் இருக்காது. இதுதான் மனிதன் வாழறதுக்கு சூட்சும கலை. சரிங்களா? அதன்படி இன்றைய நாள் நீங்கள் வார்த்தைகளை மட்டும் குறைச்சி பயன்படுத்துங்க. என்ன பேச போகிறோங்கிறத நிதானித்து பேசுனீங்கன்னா பகை ஒரு வராது. அதனால் ஒன்றும் பிரச்சனை வராதுங்க.
அதிர்ஷ்டமான திசை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மேற்கு திசை. அதிர்ஷ்டமான எண் ஐந்து. அதிர்ஷ்டமான கலர் சில்வர் கலருங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எல்லாரையும் புரியிற தன்மை இன்னைக்கு கிடைக்கும் உங்களுக்கு. அனுஷ நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு சாதகம் இருக்கும் இன்னைக்கு. கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மாற்றங்கள் எண்ணத்தில் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இன்னைக்கு உண்டுங்க. தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய நாள் கொஞ்சம் அமைதி காக்க வேண்டும். அமைதி காத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை செழிக்கும். எதிலும் கொஞ்சம் பொறுமை அவசியம் தேவைங்க. ஒரு வண்டி போகுதுன்னா அது ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்குதுனாக்கா அந்த நிமிடம் விபத்தை தவிர்க்கிறதுக்காக தான் அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. அது மாதிரி இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையை அனுசரித்து பொறுமையாக பேசுனீங்கன்னா வாழ்க்கையில் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. இந்த தனுசு ராசி அன்பர்கள் இன்றைய நாள் யாரிடமும் ஆணவ பேச்சும் இருக்கக்கூடாது, வேகமாகவும் பேசக்கூடாது. உங்களுடைய உங்களுக்கு ஆல்ரெடி மனசில் எது வேணாலும் இருக்கலாம், பேசணும்னு தோணலாம். அதை அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் அளந்து பேசணுங்க. அது மாதிரி பேசுனீங்கன்னா இன்றைக்கி நிச்சயமாக உங்களுக்கும் வெற்றி தான். இந்த தனுசு ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் பொன்னிறம். இந்த மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் இந்த நாளுக்கு குழப்பங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். மனசில் ஒரு வித எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைக்கி எதுலேயும் கவனமாக இருக்கணும், கவனமாக பேசணுங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்துலேயும் செயல்பட வேண்டிய நாள். அதனால தான் உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையாகவே எதுலையும் இருக்கணுங்கிறது தான் சொல்லியிருக்கேன். மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் ஏழாம் இடத்திலே சந்திர பகவான் சஞ்சரிக்கிறார். உங்களுடைய ஆசைகள் எல்லாமே உயர்வான ஆசைகள் தான். நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறத்துக்கான வாய்ப்புகள் உருவாகிட்டு இருக்கு. அதன்படி இன்றைய நாள் உங்களுடைய அலுவலக பணியிலே தலைமை பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சிலருக்கு வாய்ப்பு இருக்குங்க. சக ஊழியர்களின் பாராட்டுகள் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. இதனால அவர்களே உங்களை கண்டு ஒதுங்கி போனவங்களாம் நம்மளுக்கு நேராக வந்து பேசுகிறதுக்கான தன்மை ஏற்பட்டிருக்கு. ஆக கூடுதல் மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் அதிர்ஷ்டமான திசைன்னு சொல்லப்போனால் உங்களுக்கு தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் மஞ்சள் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு படபடப்புகள் இன்னைக்கு நீங்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் முன் யோசனையாகவும் கவனமாகவும் இருக்கணும் இன்னைக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விழிப்புணர்வு தேவை, தூங்கும் தூங்கா நிலை தேவை. ஆமாங்க. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் பண வரவு வரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் உங்களுக்கு நீங்கள் பெருமைப்படும் அளவுக்கு உங்களுடைய சுற்றத்தாரும் சரி, அலுவலகத்தில் சக ஊழியர்களும் சரி, ஏனைய நண்பர்களும் சரி, உங்க நீங்கள் பெருமைப்படுற அளவுக்கு எல்லாருமே நடப்பாங்க. அதுவே ஒரு பெரிய விஷயம். உங்கள்கிட்ட இருந்து நல்லா இருக்குங்கிற வார்த்தையை வாங்குறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் கும்பராசி அன்பர்கள்ட்ட. அப்படி இருந்து நீங்களே பாராட்டுற அளவுக்கு நடந்துக்கிறாங்கன்னா இது ஒரு பெரிய விஷயம் உங்களுக்கு. அது மன சந்தோஷத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். சரிங்களா? இன்றைய அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு வடக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபினான்ஸ் சைடில் கொஞ்சம் நெருக்கடி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு விருத்தியாம்சி ஏற்படுங்க. தொட்டது தொடங்கும், வச்சது விளங்கும். இன்னைக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வெற்றி கிடைக்கும். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. மீன மீன ராசி அன்பர்களே, மீன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் சிறு சிறு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் தலையை தூக்கும். அதனால் முடிஞ்ச வரையும் உங்களுடைய எண்ணங்களை இறை வழியில் செலுத்தினா அந்த பாதிப்பிலிருந்து நீங்கள் விடுபடலாம். அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று மன அமைதிக்காக ஒரு மூன்று முறை பிரகாரத்தை சுற்றி வந்து, எனக்கு நீ கொடுக்குற தொந்தரவுகளை தாங்க என்னால் முடியாது ஐயா, எல்லாம் நீயே, அவ்வளோதான், எல்லாம் நீயே, எது கொடுத்தாலும் நீயே, வேறு எதுவும் நீங்கள் சொல்ல வேணாம், போய் கும்பாபிஷேகம் பண்ண வேணாம், அர்ச்சனை பண்ண வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம், இதை மட்டும் சொல்லி முடிஞ்சால் மூணு சுற்று சுற்றுங்க, இல்லை ஒரே சுற்றுல முடிச்சிங்க. சில பேருக்கு சுகர் இருக்கலாம், ப்ரெஷர் இருக்கலாம், உங்களால் அதிகமாக நடக்க முடியாமல் இருக்கலாம். அருகில் உள்ள சிவாலயத்துக்கு பக்கத்தில், இந்த ஊருக்கு தான் போகணுங்கிறது இல்லை, அருகில் எந்த சிவாலயம் இருக்கோ அந்த சிவாலயத்தை சென்று அது மாதிரி செஞ்சீங்கன்னாக்கா இன்றைய நாள் மீனராசி அன்பர்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்டமான திசை உங்களுக்கு மேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்பது, அதிர்ஷ்டமான நிறம் காவி கலருங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு அடுத்தவர்களோட உதவி கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்ப்புகள், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு லாபம் இன்றைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? இன்றைய நாள் அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் எல்லோருக்கும் அருள் செய்வார் என கூறி உங்களிடம் இருந்து இப்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.